Okay, so we have Mister Sudhakar from A R S S Tile Plaza. Okay, super. அவங்க நம்ம கூட ரெண்டு நாளாக எக்ஸ்போவில் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நிறைய புக்கிங்ஸ் வந்திருக்கலாம், நிறைய வாக்கிங்ஸ் வந்திருக்கும்.
ஃபஸ்ட்
எங்ககிட்ட உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
இல்லை, ஃபஸ்ட் டே வந்து நமக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. நேற்று நமக்கு நல்லா வாக்கின் இருந்தது. இன்றைக்கி இன்னும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நிறைய. இன்றைக்கி நிறைய நம்ம பில்டர்ஸும் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருக்கோம். வராதவங்கள அவங்களாம் இன்றைக்கி நிறைய பேர் வரேன்னு இருக்காங்க. அவங்களுக்காக தான் வெயிட்டிங். எல்லாம் லெவன் ஓ கிளாக் மேலே மோஸ்ட்லி வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி சேல்ஸும் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நிறைய இன்க்ரீஸ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.
ஸோ நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நடக்கணும்னா நம்ம திருப்பியும் கஸ்டமர்ஸ்க்கு கால் பண்ணி கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
நம்ம எஃபோர்ட் பண்ணோம். ஒவ்வொருத்தருக்காக கால் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக கண்டிப்பாக மேம்.
ஏன்னா இன்னைக்கு சண்டே, நிறைய பேர் ஃப்ரீயாக இருப்பாங்க.
நிறைய பேர் ஃப்ரீயாக இருப்பாங்க. கஸ்டமர்ஸும் நிறைய வர்றதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
எஸ், அண்ட் எங்கேயுமே நடக்காத அளவுக்கான பிராண்ட் எக்ஸ்போ இது. கண்டிப்பாக கேஜி டைல்ஸை வந்து அவங்க மூணு ஃப்ளோரையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி நீங்கள் தான் கைட் பண்ணணும். ஏன்னா
வரவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே இடத்துல நமக்கு மொத்தமாக பார்க்க முடியுது. எக்ஸ்போ முக்கியமாக எல்லா டீலரும் நம்ம இன்றைக்கி இங்கே அவைலபிளாக இருக்கும். அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே நமக்கு இன்றைக்கி ஈஸியாக இருக்குது. அதனால் எல்லாம் கொஞ்சம் இது ஹாப்பியாக தான் இருக்கும். ஆமாம் madam.
Okay Sudhakar, thank you very much. And இன்னைக்கு இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுகள், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு என்னுடைய wishes.
Thank you thank you madam.
Thank you very much for being with us.
Thank you thank you madam. Thank you.
Thank you.